ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் பச்சடிக்கு இந்த மாதிரி 3 மாங்காய் எடுத்து நல்லா தோல் சீவி நீக்கிடணுங்க. நீக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா கழுவி வாஷ் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடணுங்க. கடுகுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து 2 இனுக்கு கருவேப்பில், 2 இனுக்கு கருவேப்பில் போட்டதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து தேவையான அளவு போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்ச மாங்காயும் அதில் தூக்கி தட்டிடணுங்க. தட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க. உப்புமே கம்மியாக தாங்க போடணும். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். நான் காஷ்மீர் சில்லி மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். அதை 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணுங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறம் வந்து மூடி போட்டு நல்லா மூடிடணும். மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி வதங்கி நிற்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் மூடி போட்டுறணுங்க. மூடி போட்டதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி மாங்காய் வந்து நல்லா வெந்து போய் நல்லா நிற்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கணும். சில பேர் வந்து கருப்பட்டி போடுவாங்க, நாட்டு சர்க்கரை போடுவாங்க, மண்டவெல்லம் போடுவாங்க. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அந்த டேஸ்ட்லாம் பிடிக்காது. சுகர் போட்டால் தான் பிடிக்கும். இந்த டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சர்க்கரை போட்டோன்னா உருகி வந்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடணும். நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜில் கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. சுவையான அருமையான மாங்காய் பச்சடி வந்து தயாராகிட்டுங்க. இந்த ரெசிப்பியை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.